ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டபிள் டிவிடி வித் டிவி தான் பார்க்க போகிறோம். இந்த டிவி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது போர்ட்டபுளாக இருக்குன்றதுனால நீங்கள் எங்கே வேணாலும் இதை ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். இதில் என்னென்ன ஃபியூச்சர்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் டிவிடி, பென்ட்ரைவில் video audio support, AV in, AV out, SD card. அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் கேம் ப்ளே பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இன்னொரு சாய்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் எஃப்எம்மும் டிவியுமே இருக்குது. நீங்கள் இன்கேஸ் எங்கேயாவது ஒரு ட்ராவல் பண்ணுறீங்க, அங்கே எஃப்எம் ரேடியோ கேட்கணும்னு நினச்சாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மானிட்டராக யூஸ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை ஒரு போர்ட்டபிள் டிவிடி பிளேயராக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி மல்டி பர்பஸ்க்கு இந்த டிவி நீங்கள் யூஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட இது ஒரு 3 இயர்ஸ் ஆகுது, இன்னமும் இதை பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்குது. இதோட பேட்டரி லைஃப் தான் ஆக்சுவலாக இல்லாமல் இருக்குது. மற்றபடி இதை டேரக்ட் டிசியில் நீங்கள் யூஸ் பண்ணால் இதை நல்ல பர்ஃபார்மன்ஸோட இருக்குது. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப் மாதிரி நல்ல ஃபோல்டிங் டைப்லேயும் இருக்குது. இது கிட்டத்தட்ட யாராவது பார்த்தாங்கன்னா மினி லேப்டாப்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸில் நல்ல சவுண்ட் எஃபெக்டாக இருக்குது. இந்த டிவி உங்களுக்கு வேணும்னு நினச்சின்னா நம்ம சேனலை contact பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.
வெண்டைக்காய் கறி, கத்திரிக்காய் கூட்டு, மாங்காய் பச்சடி.
அடடா, இப்படி முதல்ல தெரிஞ்சிருந்தா அந்த ஆபீஸருக்கு கூப்பிட்டுருக்கலாமே. அவருக்கு மாங்காய் பச்சடினா ரொம்ப பிடிக்கும்.
அப்ப கூப்பிட்டுருக்க கூடாது, நான் விஷம் வச்சே கொண்டு வந்திருப்பேன்.
ஐயோ, விஷமா? இதுல ஒண்ணும் இல்லையே.
அட, நீங்களே என்னமோ ஆபீசர் மாதிரி பயப்படுறீங்களே.
ஏன், நான் தான் ஆபீசர் நினைச்சிட்டேன்.
நீங்களா இருந்தா ஒரே நாள்ல காடு பூரா வெட்டி.